இந்த பதிவில் ஒரு சிறிய ஆராய்ச்சி. 1668இல் இந்தியாவிற்குள்ளே சூரத் என்ற பகுதியில் ஆங்கிலேயர் அடியெடுத்து வைத்தார்கள். அவர்கள் தம்முடைய சிப்பாய்களுக்காக, போர் வீரர்களுக்காக ஒரு மருத்துவமனையை 1680களில் சென்னையில் தொடங்கினார்கள். அதுதான் GH. ஆனால் பொதுமக்களுக்காக அந்த மருத்துவமனை மாற்றப்பட்டது 1835 போல. அதற்கு பிறகுதான் மருத்துவ கல்லூரியும் சென்னையில், கல்கத்தா ஆகிய இரண்டு இடங்களிலே 1835க்கு மேலே தான் தொடங்கினார். ஆகவே ஒரு 400 ஆண்டு வரலாற்றை உடையது ஆங்கில மருத்துவம் நம்முடைய மண்ணில். இதற்கு முன்னாலே பல ஆயிரம் ஆண்டுகள் நம்முடைய மண்ணில் மட்டுமல்லாமல் உலகின் பலவேறு நாடுகளில் அந்தந்த மண்ணுக்குரிய மருத்துவம் இருந்திருக்கும் அல்லவா? எனவே ஆங்கில மருத்துவம் என்பது நம்முடைய மருத்துவத்தோடு ஒப்பிடுகிற பொழுது மாற்று மருத்துவம் என்று சொல்லுவதில் பிழை இல்லை. எந்த விதமான முரண்பாட்டு உணர்வோடு சொல்லுகின்ற கருத்து இல்லை. அறிவுபூர்வமான ஒரு கருத்து. என்றாலும் நம்முடைய மருத்துவத்தின் மகிமையை நாம் மறந்து விடுகிறோம். தமிழிலே மயன தைலம் என்று ஒரு தைலம் உண்டு நரம்புகளுக்கு. அது சிக்கிமுக்கி கல்லும் ஆற்றும் மணலும் தான் அதனுடைய முக்கியமான பகுதிகள். கல்லையும் மண்ணையும் மருந்தாக மாற்றினான் தமிழன். அதோடு மட்டுமல்லாமல் தற்பொழுது மனநிலை மாற்று நோய் என்று கருதப்படுகின்ற சில நோய்கள், இந்த பில்லி சூனியம், வைப்பு ஏவல், இதுக்கெல்லாம் அலோபதியில மருந்து கிடையாது. அது மனநிலை மாற்ற நோய் என்று சொல்வார்கள். அல்லது பிள்ளைகள் தின்னும் புழக்கடை முனியும் கொள்ளிவாய் பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்ம ராட்சசனும் என்று வருகின்றதே சில வரிகள், பேய் பிசாசு, இதற்கும் அலோபதியில ஆங்கில மருத்துவத்தில மருந்து கிடையாது. மனநிலை மாற்றம் என்றுதான் சொல்லுவார்கள். நம்ம தமிழ் வைத்தியத்தில மந்திரம் யந்திரம் என்பது போல வேற்று வகையான அல்லது மூலிகை மலர் மருத்துவம் என்பது போல பல வகையான முறைகளிலே அந்த அந்த நோயை நோய் என்று கருதப்படுகின்ற அவற்றை பில்லி சூன்யம் அதாக இருந்தாலும் சரி, அல்ல இந்த பிரம்மராட்சசம் என்று சொல்லப்படுகின்ற அந்த விஷயமாக இருந்தாலும் சரி, தீர்த்து விடுபவர்கள் இன்னமும் இருக்கிறார்கள், ஆங்காங்கு இருக்கிறார்கள். எலும்பு உடைஞ்சா கூட இந்த புத்தூர் கட்டு அப்படின்னு போடுறாங்களே, அவங்க எல்லாம் எந்த காலேஜில படிச்சுட்டு வந்தாங்க? இல்ல. மாடர்ன் மெடிசனுக்கு தந்தை என்று சொல்லப்படுகின்ற ஹிப்போக்ராட்ஸ் கூட கல்லூரியில் படித்தவர் இல்லை. அப்பா வைத்தியரு, தாத்தா வைத்தியரு, இவர் வைத்தியர், அவ்வளவுதான். முறையாக கல்லூரியிலே படிக்காமலேயே எத்தனையோ பேர்கள் மிகச்சிறந்த மருத்துவர்களாக விளங்கி இருக்கிறார்கள். ஆங்கிலத்தில் இது குறை சொல்லுவது இல்லை, not a criticism இல்லை, திறனாய்வும் இல்லை, ஒரு செய்தி தொகுப்புத்தான். அண்மையிலே ஒரு செய்தி, 2023 பிப்ரவரி மாதம் கன்னியாகுமரியில ஒரு குழந்தை நல மருத்துவர், எம்டி படிச்சவர், இது பேப்பர்ல வந்த செய்தி இது, எம்டி பீடியாட்ரிக் டாக்டர் அவர் ஒரு உள்ளூர் காவல்துறை மேலதிகாரிக்கு இருந்த சர்க்கரை நோயை மருந்து மற்றும் மாறுபட்ட வாழ்க்கை முறைக்கான கருத்துக்களை சொல்லி 100 விழுக்காடு சர்க்கரை நோயை போக்கினார் என்று ஒரு செய்தி பரவலாக ஊடகத்தின் வாயிலாக வந்ததன் அடிப்படையில் அந்த மருத்துவரை ஊக்குவிப்பதற்கு பதிலாக அவர் மேல் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்ற ஒரு செய்தியும் வந்தது. இந்த அளவுக்கு காழ்ப்புணர்வு தேவையில்லை. மருத்துவர்களுடைய நோக்கம் நோயாளி நோயிலிருந்து விடுபட வேண்டும் என்பதுதான். இதன் தொடர்ச்சியை அடுத்து பார்ப்போம்.